பித்ரு தோஷம். சூரியனுடன் சனி சேர்க்கை பெற்ற அமைப்பு ஒருவருடைய பிறந்த ஜாதகத்தில் இருந்தால் அதற்கு பித்ரு தோஷம் என்று பெயர். இந்த சேர்க்கை ஆண் ஜாதகத்தில் இருந்தாலும் பெண் ஜாதகத்தில் இருந்தாலும் அவர்களுக்கு பித்ரு தோஷம் மற்றும் புத்திர தோஷத்தை அது ஏற்படுத்தும். இந்த தோஷத்தினால் உங்கள் சந்ததிகளுக்கு பாதிப்பு உண்டாகும். சனி சூரியன் சேர்க்கை உள்ள இந்த ஜாதகர்களுக்கு தந்தை மகன் உறவு நன்றாக இருக்காது, ஒருவருக்கொருவர் பகையாக இருப்பார்கள். மேலும் அவர்களுக்கு ஆண் குழந்தை பிறப்பதில் சிக்கல் இருக்கும். தந்தையின் மறைவுக்கு பின்னர் தான் ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் உருவாகும். சரி, இதற்கு ஏதாவது பரிகாரம் இருக்கிறதா? நிச்சயமாக இருக்கிறது. அதுவும் செலவில்லாத பரிகாரம். ஞாயிற்றுக்கிழமைகளில் சூரிய ஹோரை நேரத்தில் சிவனை வழிபட்டு வர பித்ருதோஷம் புத்திரதோஷம் நீங்கி வாழ்வு வளமாகும். ஞாயிற்றுக்கிழமை காலை சூரிய உதயத்திலிருந்து ஒரு மணி நேரம் சூரிய ஓரை, அதே போல மதியம் ஒரு மணியிலிருந்து இரண்டு மணி வரை சூரிய ஓரை, இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை சூரிய ஓரை. இந்த சூரிய ஓரை நேரங்களில் சிவன் கோவிலுக்கு சென்று அல்லது வீட்டிலேயே கூட சிவனை வழிபட்டால் உங்கள் சங்கடங்கள் விலகும். சனிக்கிழமைகளில் நீங்கள் சனி ஓரையில் சிவனை வழிபட்டாலும் இந்த தோஷம் நீங்கும். வாழ்க வளமுடன்.